வாலிக்கு வரியை வாரி தந்த ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு வெளியான படம் major Chandrakanth. Major Sundararajan, Nagesh, Muthuraman, A V M Rajan, Jayalalitha உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இதற்கு வி.குமார் இசையமைத்திருந்தார். படத்திற்கு ஒரு பாடலை தவிர மற்ற அனைத்து பாடல்களையும் கவிஞர் வாலி எழுதியிருந்தார். இதில் ஒரு பாடலை கம்போசிங் செய்யும் போது இசையமைப்பாளருக்கு கிட்டார் டான்கோ என்ற இசைத்தட்டை போட்டு காட்டிய ஏவிஎம் குமரன் இதே போன்று ஒரு பாடல் வேண்டும் என்று கூறினார். அந்த இசையை தமிழுக்கு ஏற்றவாறு சிறிது மாற்றம் செய்து வி.குமார் இசையமைக்க டியூனை கேட்ட வாலி, இதற்கு எப்படி வார்த்தைகள் போடுவதென்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி, எனக்கு இது சரியாக வரவில்லை, கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் தேவை, வெளியில் அப்படியே போயிட்டு வருவோமா என்று கேட்க ஏவிஎம் குமரனோ ஷூட்டிங்கை பார்க்க வாலியை அழைத்துச் சென்றுள்ளார். மேஜர் சந்திரகாந்த் படப்பிடிப்பில் ஜெயலலிதா நடிக்கும் காட்சி படமாக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அதை பார்த்த வாலி, திடீரென எனக்கு ஐடியா வந்துவிட்டது, வாங்க கம்போசிங் போகலாம் என்று சொல்லி ஏவிஎம் குமரனை அழைத்துக் கொண்டு கம்போசிங் ரூமுக்கு வந்தார். உடனடியாக இந்த வார்த்தைகள் டியூனுக்கு பொருந்துகிறதா பாருங்கள் என்று கூறி, நேற்று நீ சின்ன பப்பா, இன்று நீ அப்பப்பா, ஆயிரம் கஞ்சாடையோ காதல் என்ற செய்தி சொல்ல தூது வந்ததோ என்று கூறியுள்ளார். இதை கேட்ட இசையமைப்பாளர் வி குமாரும் சரியாக இருக்கிறது என்று சொல்ல பாடல் ஓகே ஆகிறது. இதை பார்த்து வியந்த ஏவிஎம் குமரன், எங்கிருந்து இந்த வார்த்தையை பிடித்தீர்கள் என்று கேட்க, படப்பிடிப்பில் நடித்துக் கொண்டிருந்த ஜெயலலிதாவை பதினாறு வயதில் பள்ளியில் யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு சென்றதை பார்த்தேன். அப்போது யூனிஃபார்மில் பார்த்த அந்த ஜெயலலிதாவா இப்படி நடித்துக் கொண்டிருக்கிறார், என்னால் நம்ப முடியவில்லை, அதுதான் இந்த பாடல் என்று கூறியுள்ளார். இந்த பாடல் வெளியாகி பெரும் வெற்றியை பெற்றது. ஒருவேளை வாலி ஜெயலலிதாவின் ஷூட்டிங்கை பார்க்காமல் இருந்திருந்தால் அவருக்கு இந்த வரிகள் கிடைத்திருக்காது. அந்த வகையில் வாலிக்கு வரியை ஜெயலலிதா வாரி கொடுத்தார் என்பது பொருத்தம்தானே?